Hi, hello, welcome back to my channel friends. இன்னைக்கு வந்து நம்ம பண்ண போகிற வேலை வந்து ஹாலில் பூசு வேலை பண்ணிட்டு இருக்கிறோம். ஹாலுக்கு வந்து சாரம் போட்டிருக்கு. க்ளீனு தரை மொத்தம் க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கோசம் தண்ணி வந்து சீலிங்கில் அடிச்சிருக்கோம். இருந்தாலும் காஞ்சி போயின்னு இருக்கு. அந்த லைட் பாயிண்ட் ஒன்று வைக்காம விட்டுருக்காங்க எலக்ட்ரிஷனு. அது வந்து கொஞ்சம் மேலே தூக்கின்னு இருக்கு. அதனால் சூடு பண்ணி கொஞ்சம் பெண்ட் பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு கப்ளிங் இல்லாத பைப்பு, அதனால் கப்ளிங் பண்ணி அப்படியே சொருகி விடணும் அதில். அதுக்கோசம் நாங்கள் இதை செட் பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பேப்பர் பற்ற வச்சுட்டு சூடு காமிச்சிட்டு கப்ளிங் மாதிரி ஆகிடும், அப்படியே ஏற்றி விட்டுற வேண்டியது தான். இந்த ஹாலில் எல்லா வேலையும் முடிச்சிட்டான். ஆனால் இது மட்டும் பேலன்ஸ் வச்சிட்டாரு நம்ம எலக்ட்ரிஷியனு. அதனால் வந்து இந்த வேலை நடந்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக வந்து ஏற்கனவே தண்ணி அடிச்சிருந்தோம்ல, அப்போ கூட காஞ்சி போயிடுச்சு. அதனால் திருப்பி தண்ணி அடிக்கிறாரு அந்த சீலிங்க்கு. எவ்வளோ ஈரமாக இருக்குமோ அவ்வளோ நல்லது சீலிங்கு, நல்லா ஒட்டிக்கும். அதுக்கோசம் நல்லா ஈரமாக இருக்கணும். காஞ்சி போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு வேலை சுத்தம் இருக்காது. அதனால் வந்து தண்ணி அடிச்சுன்னு இருக்கான். தண்ணி அடித்து முடிச்சிச்சு. இப்போ வந்து சிமெண்ட் பால் அடிக்கணும் சீலிங்கில். சிமெண்ட் பால் வந்து திக்காக போட்டு அடிச்சுட்டு அப்புறம் புட்டுக்கலை அடிப்போம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாலை எப்படி அடிக்கிறாங்க சிமெண்ட் பாலை. சிமெண்ட் பால் ஃபுல்லாக சீலிங்கில் அடிச்சுட்டு அதுக்கு மேலே புட்டுக்கலவை அடிச்சிடுவோம். புட்டுக்கலவைனா ரொம்ப புட்டு கிடையாது, கொஞ்சம் ரொம்ப ஈரம் பகுதி இருக்கிற மாதிரி ஓவராக வந்து கொஞ்சம் ஈரம் இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக நம்ம ஃபினிஷிங்க்கு வந்து மெதுவாக நல்லா வரும். அதனால் இந்த பால் அடிக்கிறது வந்து நல்லா திக்காக அடிக்கிறாங்க கொஞ்சம். இந்த மாதிரி பால் அடித்து அதுக்கு மேலே கலவை போட்டாங்கன்னா கொஞ்சம் ஈரம் பகுதி, ரொம்ப ஈரம் இல்லாத ரொம்ப கொஞ்சம் ஈரம் பகுதியில் அப்படியே வந்து அடிப்பாங்க. இந்த பால் அடிச்சுட்டு இதை இந்த பார்த்தீங்கன்னா கலவை எப்படி தெரியுதான்ட்டு கொஞ்சம் ரொம்ப புட்டு இல்லாத ஓரளவுக்கு ஈரம் வச்சு கலவை அடிச்சுன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலவை அடிச்சுட்டு அப்புறம் மனசு கட்டு மட்டப்பலகை போடுவாங்க மட்டமாக. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரூம் ஹால் வந்து நமக்கு 14 அடி நீட்டு இருக்குது, 11 அடி அகலம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஹாலு. இந்த மட்டப்பலகை வந்து 8 அடி மட்டப்பலகை ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக நம்ம 7 அடி மட்டப்பலகை தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து டைல்ஸும் போடுவோம். அதனால் வந்து 8 அடிக்கு ஒரே வாட்டி மட்டப்பலகை செட் பண்ணிக்கணும். இந்த 8 அடி மட்டப்பலகை வச்சு தான் நம்ம பூசு வேலை பண்ணின்னு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 8 அடி மட்டப்பலகைன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், லென்த் இருக்கும், மேடு பள்ளம் இல்லாத பர்ஃபெக்டாக வரும்.
இந்த நம்ம செவருக்கு கூட மட்டப்பலகை போட்டோம்னா ஒரே வாட்டி 10 அடி செவருக்குன்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அடி அந்த சைடு, ஒரு அடி இந்த சைடு, ஒரு அடி விட்டு மால் தேய்ச்சிட்டு அப்புறம் போட்டோம்னா 10 அடி செவரு ஒரே இதில் வந்துடும், மட்டமாக வந்துடும். அதான் சீலிங்கில் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நாலு பக்கம் வந்து கார்னரில் பர்ஃபெக்டாக வர மாதிரி மட்டப்பலகை பிடிச்சிட்டு அப்புறம் சென்ட்ரல் வந்து தள்ளி விட்ருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இப்போ தள்ளி விட்றது எப்படி இருக்குன்ட்டு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தள்ளிட்டு திருப்பி கேப் கேப் வரும். சில இடத்துல கலவை வந்து கம்மியாக இருக்கும். அதை திருப்பி வந்து கலவை அடிச்சுட்டு திருப்பி அதுக்கும் திருப்பி மட்டப்பலகை பிடிப்பாங்க மட்டமாக. அது மட்டமாக மட்டப்பலகை பிடிச்ச பிறகு அந்த கேப் தெரியுதுங்களா, சின்ன சின்ன கேப்புங்க, அந்த கேப்புங்களுக்கு திருப்பி கலவை அடிக்கணும். அதை கலவை அடிச்சுட்டு மட்டப்பலகை போடணும். அப்போ சீலிங் வந்து கொஞ்சம் நீட்டாக ஈஸியாக வரும், நைஸாக வரும். அது பாருங்கள், ஈரம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஈரம் அவ்வளோ புட்டு கலவை அடித்து ஈரம் இருக்குது பாருங்கள். ஏன் அந்த மாதிரினாக்கா நம்ம வந்து தண்ணி வந்து சீலிங்கில் நல்லா போட்டிருக்கோம், நல்லா ஈரம் பண்ணிட்டோம் சீலிங். அதுக்கப்புறம் பால் அடித்தோம். பாலுக்கு மேலே இந்த ஈரத்தை வச்சு புட்டுக்கலவை மாதிரி அடித்தோம். அந்த தண்ணியும் இந்த பாலும் ரெண்டும் சேர்த்து என்ன ஆயிடுச்சு, அந்த கலவை வந்து ரொம்ப ஈரமாகிடுச்சு. அதனால் நல்லா மழு மழுன்னு இருக்குது. மனசு கட்ட மட்டப்பலகை போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி போட்டால் அப்படியே ரொம்ப சிமெண்ட்டும் தண்ணி நிறைய ஊற்றி பண்ணோம்னாக்கா மொத்தம் கொட்டி போயிடும். அதனால் வந்து இந்த மாதிரி சீலிங்க்கு மட்டும் இந்த மாதிரி அடிப்பாங்க. சீலிங்க்கு இந்த மாதிரி அடிச்சுட்டு அப்புறம் மனசு கட்டு பிடிச்சிட்டாங்க பாருங்க. மனசு கட்டு பிடிச்சிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சுவருக்கு இறங்கிட்டாங்க. இது வந்து பெரிய சுவரு, இது 14 அடி சுவரு. இந்த செவத்துக்கு வந்து கலவை போடுறாங்க. பால் ஊற்றிட்டாங்க. பாலுக்கு மேலே இந்த ஈரப்பகுதி கலவை இருக்குல்ல, அந்த கலவை அடிக்கிறாங்க. கலவை அடித்து மட்டை பலகை போட்டு மனசு கட்டை பிடிச்சி கொல்ற நைஸ் தான் பண்ணுறாங்க. கொல்றில் நைஸ் தேய்ச்சி விட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸு, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி, இந்த 3 நாள்னா 3 நாள் கிடையாது, 10 நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா வியூஸ் நல்லா போயின்னு இருக்கு. நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம வீடியோ. நான் ஒரு 3 நாளுக்கு வந்து வீடியோ போடாத விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நமக்கு வியூஸ் போகவே மாட்டேங்குது. நான் 5 பேர் 10 பேர் அப்படி தான் பார்க்குறாங்க. இது திருப்பி நிறைய பேர் பார்க்குற மாதிரி எப்போ வரும்னு தெரில. எப்போ போல தான் நான் வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன். இதில் வந்து பெருசாக ஒன்றும் பண்ணல. இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி ஏன் ஆயிடுச்சுன்றது தெரியல. இந்த வீடியோ போடாமல் விட்டதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் ஷார்ட் போட்டிருந்தேன்ல, யூடியூப் ஷார்ட், அந்த ஷார்ட் போட்டால் கூட கரெக்டாக இருக்கும்னு பார்த்தேன். ஆனால் ஷார்ட்டுக்கு இந்த வீடியோக்கு சம்மந்தம் இல்லை போல். வீடியோ ஷார்ட் போட்டு பிரயோஜனம் இல்லை போல இருக்குது. இந்த வீடியோ வந்து சுத்தமாக வியூஸ் போகாமல் போச்சு. அதே மாதிரி ஷார்ட்டும் கூட ரொம்ப வியூஸ் போகாமல் போச்சு, அப்படியே அடங்கி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். எதனாலன்றது தெரியல. இதனால தான் நான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, அது நோட்டிஃபிகேஷன் வந்தது, தயவுசெய்து வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் நாலு பேர் பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு யூடியூப் காமிக்கும். அதே மாதிரி 10 பேர் பார்த்தீங்கன்னா 10 பேருக்கு காமிக்கும். தயவுசெய்து நம்ம வீடியோ பாருங்கள். பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த வீடியோ தவிர வேறு வீடியோ வந்து நாங்கள் போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஜோக் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அந்த மாதிரி வீடியோங்கெல்லாம் நாங்கள் எடுக்க முடியாது. நாங்கள் என்ன வேலை செய்கிறோமோ அது வந்து அப்படியே வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சில வீடியோவில் உங்களை பார்த்துக்கிறேன், கொஞ்சம் காமெடியாகவும் பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுறாங்கன்னா நமக்கு அந்த மாதிரி பண்ண தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நம்ம பண்ண தெரியும். நம்ம ஓரளவுக்கு எடிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணுறேன்னா ஃபுல் வீடியோ வந்து ஃபுல்லாகவே எடுக்க முடியாது இல்லையா? அதனால் ரொம்ப நேரம் ஆகிடுங்க. ஃபுல்லாக எடுத்த ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறது வந்து வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்துகிட்டு நான் அப்லோடு பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணதுக்கு நன்றி. ஆனால் நிறைய பேர் பார்த்துருந்தீங்க. இது வரைக்கும் வந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட எனக்கு 950 பேர்கிட்ட வந்துட்டீங்க. ரொம்ப thanks. இந்த 950 பேர் பார்த்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து நம்ம வீடியோ பார்த்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please friends. Thank you friends. Video பார்த்ததுக்கு நன்றி.